Ram. Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 47. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி தான் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரம் என்பதையும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை மீண்டும் உருவம் எடுத்து வந்திருப்பதாக முன்பே சிந்தித்தோம். இதை மெய்ப்பிக்கும் விதமாக பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் இடம் கானகாப்பூர். பல தத்த பக்தர்கள் கானகாப்பூருக்கு சென்று தத்தரை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்படி செல்லும் பக்தர்கள் பலருக்கு தத்தர்தான் அக்கல்கோட்டில் இருப்பதாக உணர்த்தி அவர்களை ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் இழுத்து வந்தார். அப்படி அங்கு வரும் பக்தர்கள் எவரேனும் ஸ்ரீ சுவாமி மகாராஜிடம் நீங்கள் யார் என்று கேட்டால், என்னுடைய ஊர் தத்த நகரம் ஆலமரம் என்று அவர் நல்ல மனோநிலையில் இருக்கும்போது கூறுவார். ஒரு நாள் கானகாப்பூரிலிருந்து வந்திருந்த சில பக்தர்களிடம் உங்களுடைய கடவுளின் பெயர் என்ன என்று கேட்டதற்கு அவர்கள் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்று கூறினர். அதற்கு ஸ்ரீ சுவாமி மகராஜ் என்னுடைய பெயர் நரசிம்மவான் என்று கூறினார். பல சமயங்களில் நான் ராமனானேன், பின்னர் கிருஷ்ணனானேன் என்று கூறியிருக்கிறார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சோலாப்பூரில் சிந்தோபந்த் டோலை சந்தித்த பின்னர்தான் அக்கல்கோட் வந்து சேர்ந்ததாக முந்தைய அத்தியாயங்களில் விரிவாக பார்த்தோம். சிந்தோபந்த் ஸ்ரீ சுவாமி மகராஜின் பரம பக்தர் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஸ்ரீ சுவாமி மகராஜை சந்திப்பதற்கு ஏறக்குறைய 4 அல்லது 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அச்சமயத்தில் சிந்தோபந்த் சோலாப்பூர் கிராமத்தில் மாமலத்தராக இருந்தபோது அவருடைய குமாஸ்தா சதாராவுக்கு புறப்பட்டு சென்றார். செல்லும் வழியில் அவர் பண்டரிபுரத்திற்கு சென்று அங்கு தங்கியிருந்தார். அவர் அங்கு கோபால் புவா என்னும் மகானை சந்தித்தார். அந்த மகான் அவரிடம், நீ யார், உன்னுடைய ஊர் எது என்று கேள்வி எழுப்பினார். அவர் தான் சோலாப்பூர் தாலுகாவில் உள்ள சர்க்கார் அலுவலகத்தில் குமாஸ்தாவாக பணிபுரிவதாக அவரிடம் கூறினார். புவா அவரிடம், நான் உன் முதலாளிக்கு ஒரு கடிதம் தர வேண்டும் என்று கூறிவிட்டு அவரை ஒரு காகிதமும் பேனாவும் கொண்டு வருமாறு கூறினார். அதில் அடங்கியிருந்த முக்கியமான விஷயம் என்னவென்றால், சில நாட்களுக்கு பின்னர் நீ ஒரு துறவி யோகியான தத்தாத்திரேயரை சந்திப்பாய். அவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அவருடன் சந்தோஷமாக இருந்து உன் நாட்களை கழித்துக்கொள் என்று சிந்தோபந்த் டோலுக்கு எழுதி அனுப்பினார். இந்த கடிதம் கிடைத்து ஏறக்குறைய 7 அல்லது 8 வருடங்களுக்கு பின்னர் டோல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை சந்தித்தார். அவர் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரம்தான் என்பதை டோல் உணர்ந்து கொண்டார். பக்தர்கள் பலர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிக்கு செய்து கொண்ட பிரார்த்தனைகளை அக்கல்கோட்டிற்கு வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் நிறைவேற்றிவிட்டு சென்றனர். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை விரிவாக காணலாம். 1. பிராமணரின் மகனுடைய உபநயனம். பிராமணர் ஒருவர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியிடம் தனக்கு மகன் பிறந்தால் அவனுடைய உபநயன வைபவத்தை கானகாப்பூர் வந்து நடத்துவதாக பிரார்த்தனை செய்து கொண்டார். தன் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காக அவர் தன் மனைவி மற்றும் குடும்பத்துடன் கானகாப்பூருக்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு செல்லும் வழியில் அவர் அக்கல்கோட் வந்து சேர்ந்தார். அப்போது அவர் கையில் இருந்த பணம் முழுவதும் தீர்ந்துவிட்டது. அவரால் தன் பயணத்தை தொடர முடியவில்லை. அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை சந்தித்து, என்னால் கானகாப்பூர் வரை சென்று என் பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியவில்லை. நீங்கள் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரம் என்பதை உணர்ந்து கொண்டேன். என்னுடைய பிரார்த்தனையை இங்கேயே நிறைவேற்ற அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மகராஜ் அதை ஒத்துக்கொள்ளும் விதமாக தன் தலையை அசைத்தார். அந்த பிராமணன் அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருளால் உபநயனம் செய்ய தேவையான பண உதவி அவருக்கு கிடைத்தது. அவர் தன் பிரார்த்தனையை ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் முன்னிலையில் நடத்தி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். 2. தாகூர் தாஸ் புவா. மும்பையைச் சேர்ந்த தாகூர் தாஸ் புவா என்கின்ற அடியவர் சிறு வயதிலிருந்தே ஸ்ரீ தத்தாத்திரேயரின் பரம பக்தர். அவர் கானகாப்பூர், நரசோபாவாடி போன்ற இடங்களுக்கு எப்போதும் சென்று வருவார். அவர் சுவாமியின் மீது கீர்த்தனைகள் பாடுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். இருப்பினும் விதியின் வசத்தால் அவர் வெண்குஷ்டம் என்கின்ற தோல் நோயினால் மிகவும் சிரமப்பட்டார். அவருடைய முகத்தின் நிறம் மாறியதால் அவருடைய தோற்றமே மாறியது. 2 வருடங்கள் அவர் பல வகையான மருத்துவ முறைகளை செய்து பார்த்தும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அவருக்கு இது மிகுந்த வேதனையை அளித்தது. அவரால் சுதந்திரமாக எவருடனும் உரையாடக்கூட முடியவில்லை. அதனால் அவர் தன் மனைவியை அழைத்து கொண்டு மீதமுள்ள தன் வாழ்நாள் முழுவதையும் காசியில் கழித்துவிடலாம் என்று முடிவு செய்தார்.
காசிக்கு செல்வதற்கு முன்னர் கானகாப்பூர் சென்று அங்கிருக்கும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் பாதுகைகளை, இங்கு நரசிம்ம சரஸ்வதியின் பாதுகைகள் மட்டுமே உள்ளது, திருவுருவச் சிலைகள் இங்கு கிடையாது, தரிசனம் செய்யலாம் என்று எண்ணினார். அந்த பாதுகைகளில் பூசுவதற்காக உயர்ந்த வகை கஸ்தூரியை அத்தர் வாங்கியிருந்தார். தரிசனம் செய்த குதூகலத்தில் கஸ்தூரியை பாதுகைகளுக்கு சமர்ப்பணம் செய்வதற்கு மறந்துவிட்டார். அந்த கோவிலில் இருந்த பிராமணர்களுக்கு அன்னதானம் அளித்துவிட்டு அற்புதமான கீர்த்தனைகளை பாடிய பின்னர் அடுத்த நாள் காசிக்கு புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொண்டார். அவர் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த போது, அக்கல்கோட்டிற்கு செல், அங்கிருக்கும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் தரிசனத்தை பெற்றுக்கொண்டால் உன் நோயிலிருந்து விடுபடுவாய் என்ற குரல் ஒன்று அவருக்கு கேட்டது. காலை விழித்து கொண்டவுடன் அந்த கனவை பற்றிய நினைவு அவருக்கு வந்தது. அவர் தன் தினசரி அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு அக்கல்கோட்டிற்கு பயணித்தார். அவர் மூன்றாவது நாள் அக்கல்கோட் சென்றடைந்தார். அங்கு சென்று ஸ்ரீ சுவாமி மகராஜ் எங்கிருக்கிறார் என்று விசாரித்த போது வேறொரு ஊரிலிருந்து வந்திருக்கும் ஒரு தாசியின் வீட்டில் ஸ்ரீ சுவாமிகள் இருப்பதை அறிந்து கொண்டார். அவர் எந்தவித தயக்கமும் இன்றி ஓடோடி சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தார். அவர் புவாவை பார்த்தவுடன், என்னுடைய கஸ்தூரி எங்கே என்று கேட்டார். உடனே தாகூர் தாஸுக்கு பாதுகைகளுக்கு பூசுவதற்காக வாங்கிய கஸ்தூரியை பற்றிய நினைவு வந்தது. அதை உடனடியாக எடுத்து ஸ்ரீ சுவாமிகளுக்கு சமர்ப்பணம் செய்தார். அதை ஸ்ரீ சுவாமிகள் மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டு அங்கிருந்த குழந்தைகளுக்கெல்லாம் பகிர்ந்தளித்தார். தாகூர் தாஸ் புவா சில நாட்களுக்கு அக்கல்கோட்டில் தங்கியிருந்து ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்து வந்தார். அப்படி ஒரு நாள் அவர் ஸ்ரீ சுவாமிகளின் தரிசனத்துக்காக வந்தபோது ஸ்ரீ சுவாமி துணியில் எரிந்து கொண்டிருந்த கரிக்கட்டையை எடுத்து அவர் மீது எறிந்தார். அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவரும், என்ன புண்ணியம், உங்கள் நோய் இனி குணமாகிவிடும் என்று சந்தோஷமாக கூச்சலிட்டனர். புவா அந்த கரிக்கட்டையுடன் கானகாப்பூரின் விபூதியையும் சேர்த்து குழைத்து தன் தோளில் தடவி வந்தார். அவருடைய மனைவி ராதாபாய்க்கும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மீது அலாதியான பக்தி உண்டு. தாகூர் தாஸ் ராதாபாய் தம்பதிக்கு 7 வயதில் ஒரு மகள் மட்டும் இருந்தாள். ஒரு நாள் ராதாபாய் ஸ்ரீ சுவாமி மகராஜிடம் தனக்கு மகன் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். உடனே ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தான் தலையில் அணிந்திருந்த தொப்பியை எடுத்து அவளுடைய மடியில் எறிந்தார். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அதை மகா பிரசாதமாக ஏற்றுக்கொண்டாள். இந்நிகழ்ச்சி நடைபெற்று 12 மாதங்களில் அவள் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அக்குழந்தைக்கு குருநாத் என்று பெயரிட்டனர். குருநாத்தின் உபநயன விழாவும் அக்கல்கோட்டில் ஸ்ரீ சுவாமிகளின் முன்னிலையில் அவருடைய ஆணைக்கிணங்க விமர்சையாக நடைபெற்றது. ஒரு நாள் சக வருடம் 1792இல், அதாவது கிபி 1870 மாசி மாத சிவராத்திரியில் நடைபெற்ற கீர்த்தனையில் தாகூர் தாஸ் பாடிக்கொண்டிருந்த போது அவருடைய தலையில் அணிந்திருந்த தங்கம் மற்றும் வெள்ளி ஜரிகை குல்லாவை எடுத்து ஸ்ரீ சுவாமிகள் குருநாத்தின் தலையில் அணிவித்தார். இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற பின்னர் தாகுதாஸ் புவா ஸ்ரீ சுவாமிகளிடம் முழுமையாக சரணாகதி அடைந்தார். அவர் ஒவ்வொரு வருடமும் குரு பிரதிபாடா அன்று அக்கல்கோட் சென்று 4 நாட்களுக்கு கீர்த்தனைகள் பாடுவார். அவர் ஸ்ரீ சுவாமிகளின் பாதுகைகளை மும்பையில் தாகூர் துவார் என்கின்ற இடத்தில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். அவருடைய காலம் முடிந்த பின்னர் அவருடைய மகன் குருநாத் அப்பணிகளை பக்தியுடன் செய்தார். தாகூர் தாஸ் புவாவின் வெண்குஷ்ட நோய் முற்றிலுமாக குணமடைந்த பின்னர் அவர் அக்கல்கோட்டிற்கு சென்று பஜனைகள் செய்துவிட்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு சேவைகள் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருடைய மனதில் தான் ஸ்ரீ சுவாமிகளிடம் குரு உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியது. உடனே அந்த சக்தியான மகாராஜ், என்னை ஏன் தொந்தரவு செய்கிறாய்? நான் உனக்கு குருவாக இருக்க முடியாது. நான் எந்த குருவையும் சீடனையும் பார்த்ததில்லை என்று கோபமாக கூச்சலிட்டார். அடுத்த வருடம் தனக்கு கண்டிப்பாக சாவு நேரிடும் என்பதை உணர்ந்த புவா ஸ்ரீ சுவாமிகளின் உபதேசம் தனக்கு கிடைத்தாக வேண்டும் என்கின்ற உறுதியோடு ஸ்ரீ சுவாமிகளின் முன்னிலையில் நின்று கொண்டிருந்தார். நீ இங்கிருந்து செல்லவில்லை என்றால் உன்னை செருப்பை கொண்டு அடிப்பேன் என்று ஸ்ரீ சுவாமி மிகுதியாக கூச்சலிட்டார். பக்த விஜயத்தில் கபீர்தாசுக்கும் ராமானந்தத்துக்கும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பற்றிய நினைவு அவருக்கு வந்தது. உடனே ஸ்ரீ சுவாமி மகராஜ், உன் கபீர் எந்த நரகத்திற்கு வேண்டுமானாலும் போகட்டும், எனக்கு எந்தவித கவலையும் இல்லை என்றார். ஸ்ரீ சுவாமி மகராஜின் சர்வ வல்லமையை எண்ணி ஆச்சரியமடைந்த புவா ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் தத்தாத்திரேயரும் வேறல்ல என்பதை உணர்ந்து கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு சேவைகள் செய்தார். 3. பிராமணனின் வயிற்று வலியை குணப்படுத்துதல். ஸ்ரீதர் என்கின்ற கர்நாடக பிராமணர் ஒருவர் மிகுதியான வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். அவர் கானகாப்பூரில் தங்கி அங்கு சேவைகள் செய்து வந்தார். ஒரு நாள் அவருடைய கனவில் ஸ்ரீ தத்தர் ஒரு யதி ரூபத்தில் தோன்றி ஸ்ரீபுரி இலையின் சாறை பிழிந்து சுக்கு மற்றும் கல்லுப்புடன் கலந்து குடி, உன் வயிற்று வலி குணமாகும் என்று கூறினார்.
ஸ்ரீதர் காலையில் விழித்து கொண்டவுடன் தன் கனவை பற்றி நினைவூட்டிக் கொண்டார். அவருக்கு ஸ்ரீபுரி மரம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. அங்கிருப்பவர்களிடம் விசாரித்த போதும் அவர்களுக்கும் தெரியவில்லை. அந்த பிராமணன் கவலையோடு அன்றிரவு கோவிலிலேயே உறங்கினார். அவருடைய கனவில் மீண்டும் வந்த தத்தாத்ரேயர், ஸ்ரீ பரமஹம்சர் ஒருவர் அக்கல்கோட்டில் இருக்கிறார். அவருக்கு ஸ்ரீபுரி என்றால் என்னவென்று தெரியும் என்று கூறினார். அடுத்த நாள் காலையில் ஸ்ரீதர் அக்கல்கோட் நோக்கி பயணம் செய்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மாருதி கோவில் வளாகத்தில் உள்ள கிணற்றுக்கு அருகில் அமர்ந்திருந்தார். ஸ்ரீதரை பார்த்தவுடன், ஏய், எலுமிச்சை மரம்தான் ஸ்ரீபுரி. ஸ்ரீபுரி சாற்றை எடுத்து சுக்கு மற்றும் கல்லுப்புடன் கலந்து 3 நாட்களுக்கு குடித்தால் உன் வயிற்று வலி குணமாகும் என்று கூறினார். அந்த பிராமணன் அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே அவர் 8 நாட்களுக்கு தொடர்ந்து செய்தார். அவருடைய நோய் முற்றிலும் குணமாகி தன் ஊருக்கு கிளம்பினார். 4. கோவிந்தராவ் பந்துக்கு அருளுதல். ஸ்ரீ சிந்தோபந்த் டோலுடைய மகன் கோவிந்த்ராவ் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் பரம பக்தர். அவருக்கு பேய் பிடித்திருந்ததால் மிகவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அதனால் அவருடைய தந்தையின் ஆலோசனையின் பேரில் அக்கல்கோட்டில் தங்கியிருந்தார். அவர் ஜோசி புவாவின் வீட்டில் இருந்தபோது திடீரென ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அங்கு வந்தார். காலை நேரம் என்பதால் ஜோசி புவா பூஜையில் இருந்தார். ஸ்ரீ கோவிந்த்ராவ் ஸ்ரீ சுவாமிகளை ஒரு மர ஆசனம் கொடுத்து அமரச் செய்தார். அவர் கானகாப்பூரில் வாங்கியிருந்த மர பாதுகைகளை கொண்டு வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தில் அணிவித்துவிட்டு பாத பூஜை செய்தார். சுவாமி, நான் உங்கள் பாதங்களையே எப்போதும் நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அதை ஒரு நொடி கூட நான் மறவாமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். ஸ்ரீ சுவாமிகள் அதற்கு இசைவாக தலையசைத்தார். கோவிந்தராவ் ஸ்ரீ சுவாமிகளிடம், சங்கமத்தில் இருந்தது நீங்கள்தானா என்று கேட்டவுடன், ஆமாம், நான் தான் என்று கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டார். ஒரு நாள் கோவிந்தராவுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் ஸ்ரீ சேத்திர கானகாப்பூர் கோவிலில் உள்ள ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் பாதுகைகள் இருக்கும் இடத்தில் ஒரு மர பாதுகைகள் இருந்தன. அதற்கு அருகில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அமர்ந்து கொண்டு அந்த பாதுகைகளை அணிந்து கொண்டார். அங்கு கூடியிருந்த பக்தர்களிடம் கர்ப்ப கிரகத்தில் இருப்பது யார் என்று கேட்டதற்கு அவர் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் என்று கூறியவுடன் அவருடைய கனவு கலைந்தது. இந்த கனவுக்கு பின்னர் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ தத்தாத்ரேயர் தான் என்பது அவருக்கு உறுதியானது. அவர் தன் வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அத்யந்த பக்தராக இருந்தார்.
5. அக்கல்கோட்டின் மகாராஜாவான ஸ்ரீ மாலோஜிராவ் ராஜே போஸ்லே முதலில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் பக்தராகத்தான் இருந்தார். அவர் கானகாப்பூரில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் பங்கெடுத்துக் கொள்வார். குரு பிரதிபடாவின் போது 3 நாட்களுக்கு அங்கு தங்கிவிட்டு பிராமணர்களுக்கு போஜனம் அளித்த பின்புதான் அக்கல்கோட் திரும்புவார். அவருக்கு ஒரு நாள், நான் உன்னுடைய ஊரிலேயே இருக்கும்போது நீ எதற்காக கானகாப்பூர் வரவேண்டும் என்று கேட்பது போல ஒரு கனவு தோன்றியது. அன்றிலிருந்து மகாராஜா அக்கல்கோட்டிலேயே ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்து வந்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதுகைகளை தன் பூஜை அறையில் வைத்து ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதியின் பாதுகைகளுக்கு அத்தர் பூசுவது போலவே ஸ்ரீ சுவாமிகளின் பாதுகைகளுக்கும் அத்தர் பூசி வழிபடலானார். குரு பிராப்தி பாடாவை அக்கல்கோட்டிலேயே கொண்டாட துவங்கினார். விழா கொண்டாட்டத்திற்காக வருடத்திற்கு ரூபாய் 150 தன் கஜானாவிலிருந்து அளித்தார். 6. ஒரு பிராமணன் மிகுந்த வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். அவர் நரசோபாவாடி சென்று தன் வயிற்று வலி குணமானால் ஸ்ரீ குருவுக்கு 1 ரூபாய் 25 காசுகள் கொடுத்து பேடாக்கள் வாங்கி படைப்பதாக வேண்டிக் கொண்டார். ஸ்ரீ குருவின் கருணையால் அவருக்கு வயிற்று வலி குணமானது. ஆனால் அவர் தன் வேண்டுதலை முற்றிலுமாக மறந்துவிட்டார். அவர் 10 வருடங்களுக்கு பின்னர் ஒரு பணி நிமித்தமாக அக்கல்கோட் வந்திருந்த போது ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தார். அவரை பார்த்தவுடன் ஸ்ரீ சுவாமிகள், ஏ மாதர் சோத், கெட்ட வார்த்தை, என்னுடைய பேடாக்கள் எங்கே என்று கேட்டு அவற்றை பெற்றுக்கொண்டார். 7. ஒரு பிராமணர் பங்கு சந்தையில் பெரும் லாபம் ஈட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் தன் குடும்பத்துடன் கானகாப்பூர் சென்று தனக்கு குழந்தை வரம் கிடைத்தால் 1000 பேருக்கு அன்னதானம் அளிப்பதாக பிரார்த்தனை செய்து கொண்டார். ஸ்ரீ குருவின் கருணையினால் அவருக்கு மகன் பிறந்தான். ஆனால் பங்குச்சந்தை சரிவால் அவர் பெரும் நஷ்டத்தை சந்தித்தார். அதில் ஏற்பட்ட அதிர்ச்சியில் உயிரிழந்தார். அவருடைய மனைவிக்கு ஸ்ரீ குருக்கு செய்து கொண்ட பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியவில்லையே என்ற வருத்தம் மிகுதியாக இருந்தது. சிலர் அவளிடம் கானகாப்பூருக்கு சென்று ஸ்ரீ குருவுக்கு சேவைகள் செய்யுமாறு அறிவுரை கூறினர். அவளும் அவ்வாறே செய்து கொண்டிருந்த போது அக்கல்கோட்டிற்கு சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு உணவளித்தால் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும் என்று கனவு தோன்றியது. உடனே அவள் அக்கல்கோட் கிளம்பி சென்று ஸ்ரீ சுவாமிகளுக்கு முன்னர் மிகுந்த தயக்கத்துடன் நின்றிருந்தாள். அவளிடம் ஸ்ரீ சுவாமிகள், எனக்கு உணவு ஏற்பாடு செய் என்று கூறினார். அவள் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஸ்ரீ சுவாமிகளுக்கு அற்புதமான உணவுகளை தயார் செய்து பரிமாறினாள். ஸ்ரீ சுவாமிகள் வயிறு முட்ட ரசித்து உண்டுவிட்டு, ஏப்பம் விட்டுக்கொண்டே 1000 பேருக்கு உணவளித்த பலன் இப்போது கிடைத்துவிட்டது என்று கூறி ஆசீர்வதித்தார். 8. அப்பா சாஹேப் சபர்னீஸ் என்பவர் பூனேவைச் சேர்ந்தவர். அவரும் அவருடைய மனைவியும் துர்தேவதைகளின் தொந்தரவினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் கானகாப்பூருக்கு சென்று ஸ்ரீ குருவுக்கு சேவைகள் செய்தால் இந்த தொந்தரவிலிருந்து தப்பிக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு அங்கு செல்வதற்காக பூனேவிலிருந்து தங்கள் பயணத்தை துவங்கினர். வழியில் அக்கல்கோட் சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்துவிட்டு தங்கள் பயணத்தை தொடர அனுமதி கேட்டனர். உடனே ஸ்ரீ சுவாமிகள் தாமே அவர்களுடைய பிரச்சனையை சரி செய்வதாக கூறி, நீங்கள் கானகாப்பூர் செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு உடனடியாக அவர்களுடைய பிரச்சனையை சரி செய்து அருள் புரிந்தார். 9. கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஹவேரியில் பாலப்பா என்கின்ற அடியவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பரமபக்தர். அவர் அக்கல்கோட்டுக்கு வருவதற்கு முன் கானகாப்பூர் சென்று ஸ்ரீ குருவுக்கு சேவைகள் செய்வார். அப்படி ஒரு சமயம் கானகாப்பூர் சென்றிருந்த போது அக்கல்கோட் சென்று ஸ்ரீ குருவின் தரிசனம் பெற்றுக்கொள் என்றொரு ஆக்கை அவருக்கு தோன்றியது. உடனே அவர் அக்கல்கோட் கிளம்பி சென்று தன் மீதமுள்ள வாழ்நாள் முழுவதையும் அங்கேயே கழித்தார். 10. வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்த பிராமணர் ஒருவர் நரசோபாவாடி சென்று ஸ்ரீ குருவை பிரார்த்தனை செய்து கொண்டு குரு சரித்திரத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு நாள், நான் அக்கல்கோட்டில் மீண்டும் அவதரித்துள்ளேன், அங்கு சென்றால் உன் வயிற்று வலி குணமாகும் என்று ஸ்ரீ குரு அவற்றிற்கு கூறுவது கேட்டது. அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்ததால் அவர் குதிரையில் சவாரி செய்து தன் அக்கல்கோட் பயணத்தை துவங்கினார். அவர் சென்று கொண்டிருந்த போது தனக்கு வயிற்று வலி குணமடைந்தால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பேடாக்கள் வாங்கி சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டார். அவர் அக்கல்கோட் சென்றடைந்தவுடன் சோலப்பா வீட்டின் வழியாக குதிரையில் சென்று கொண்டிருந்தார். சோலப்பா வீடு வாயிலை கடந்த போது அந்த பிராமணன் சவாரி செய்த குதிரை அந்த இடத்தை விட்டு நகராமல் தகராறு செய்தது. எவ்வளவு முயற்சி செய்தும் அது நகர மறுத்தது. அச்சமயத்தில் ஸ்ரீ சுவாமிகள் சோலப்பா வீட்டில் ஒரு கட்டிலில் படுத்தவாறு நடப்பவைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் அந்த பிராமணனிடம், மாதர் சோத், கெட்ட வார்த்தை, என்னுடைய பேடாக்களை மறந்து விட்டாயா என்று கேட்டார். அதே அந்த பிராமணர் சென்று பேடாக்களை வாங்கி வந்தவுடன் அந்த குதிரை நகரத் தொடங்கியது. பின்னர் அந்த பிராமணர் தன் வயிற்று வலி குணமடைய ஸ்ரீ சுவாமிகளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டார். அவ்வாறு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போதே தரையில் படுத்து உருண்டார். கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீ சுவாமி அந்த பிராமணனிடம், வா இங்கே, எவ்வளவு நாட்களாக நீ வயிற்று வலியில் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டதற்கு, என்னுடைய 13வது வயதிலிருந்து சுவாமி, தயவு கூர்ந்து என் மீது கருணை காட்டுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். உடனே ஸ்ரீ சுவாமி மகராஜ் அவரை தன்னருகில் வருமாறு அழைத்து அவருடைய வயிற்றில் ஒரு திருவுருவச் சிலையினால் தொட்டார். என்ன அற்புதம்! அந்த பிராமணனின் வயிற்று வலி முற்றிலுமாக குணமடைந்தது. அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பிராமணர்கள் அனைவருக்கும் போஜனம் அளித்துவிட்டு சில நாட்கள் அக்கல்கோட்டில் தங்கியிருந்துவிட்டு தன் வீடு திரும்பினார். 11. தொழு நோயாளி ஒருவன் தன்னுடைய நோய் குணமாக வேண்டி பிரார்த்தனைகள் செய்து கொண்டு கானகாபூரிலேயே தங்கியிருந்தான். அவனுக்கு அக்கல்கோட் செல்ல வேண்டும் என்கின்ற உள்ளுணர்வு தோன்றியது. அவன் அக்கல்கோட் சென்று ஸ்ரீ சுவாமிகளுக்கு பல நாட்களுக்கு சேவைகள் செய்து கொண்டிருந்தான். அவனால் வலியை தாங்க முடியாமல் ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று, சுவாமி, என்னால் இந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சாவு இந்த வலியை குணமாக்கும் என்றால் அதை நடைபெறச் செய்யுங்கள் என்று கெஞ்சினான். கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீ சுவாமிகள் மலத்தை எடுத்து உன் உடல் முழுவதும் பூசிக்கொள் என்று கூறினார். என்ன வினோதமான பரிகாரம்! எதை பற்றியும் யோசிக்காமல் ஸ்ரீ சுவாமிகளிடம் அவர் கூறியபடியே செய்வதாக கூறிவிட்டு அவர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். உடனே அவனுக்கு மற்றவர்களுடைய மலத்தை பூசிக்கொள்வதற்கு பதில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடையதையே பூசிக்கொள்ளலாமே என்ற எண்ணம் தோன்றியது. அவருடைய மலத்தை எந்தவித தயக்கமும் இன்றி உடல் முழுவதும் பூசிக்கொண்டான். சில மணி நேரங்களுக்கு பின்னர் அவனுடைய உடலை கழுவியவுடன் அவனுடைய புண்கள் மீதெல்லாம் தோல் மூடியிருந்தது. ஸ்ரீ சுவாமிகளின் ஆணையை மறுவார்த்தை பேசாமல் நிறைவேற்றியவுடன் அவனுடைய உடல் தெய்வீகம் நிறைந்த பொன்மேனியானது. சில நாட்களுக்கு பின்னர் அவன் தன்னுடைய வீட்டுக்கு சென்று தன் வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் புரிந்து கொண்டிருந்தான். 12. வாய் என்கின்ற சேத்திரத்தை சேர்ந்த ஒரு பிராமணர் கானகாப்பூரில் சேவைகள் செய்து கொண்டிருந்த போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் புகழை கேள்விப்பட்டு அங்கு வந்தடைந்தார். ஒரு நாள் அவர் ஸ்ரீ சுவாமிகளுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு தன்னை ஒருவர் ஏமாற்றியதை பற்றி கூறினார். சில நாட்களுக்கு முன் ஒரு வாயி பிராமணர் தன் அனுஷ்டானங்களை நிறைவு செய்தவுடன் ஸ்ரீ தத்தரின் பெயரில் அன்னதானம் செய்வதாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அவரிடம் பணம் இல்லாத காரணத்தால் என்னிடம் 25 ரூபாய் கடனாக கேட்டார். எனக்கு ஓரிரு நாட்களில் பணம் வரவேண்டி இருப்பதாகவும் அப்போது தந்து விடுவதாகவும் கூறினார். நானும் என்னிடம் இருந்த மொத்த பணத்தையும் அவரிடம் அளித்துவிட்டேன். அவர் அதை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகி விட்டார். சுவாமி, அந்த பணத்தை நான் உங்களுக்குத்தான் அளித்தேன். அவை உங்களுக்காக செலவு செய்யப்பட்டிருக்குமா என்று கூறி முடித்தவுடன் அங்கு கூடியிருந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரை ஸ்ரீ சுவாமிகள் சுட்டி காட்டினார். என்ன ஆச்சரியம்! அது அந்த மோசக்கார பிராமணன்.
அவரை கையும் களவுமாக பிடித்து விசாரித்த போது தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டார். ஆனால் அவரிடம் பணம் ஏதும் இல்லாததால் அவரிடம் இருந்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட தொப்பி, ஒரு புனித நூல், ஸ்ரீ குரு சரித்திரம் மற்றும் நாசிக்கில் இருந்து கொண்டு வந்திருந்த புனித நீர் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு கணக்கை முடித்தனர். பின்னர் அந்த பிராமணர் ஸ்ரீ சுவாமிகளிடம் வந்து, எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் சிறிதளவு இருந்தது, அவற்றை மீண்டும் பெற என்ன வழி என்று கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ வந்த வெளியே போய்விடு என்று கூறியவுடன் அவன் சென்று விட்டான். அதேபோல் தேம்பே சுவாமிகள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகளும் தன் பக்தர்கள் பலருக்கும் அக்கல்கோட்டில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மீண்டும் அவதரித்திருப்பதாக கூறி அவர்களை அங்கு தரிசனம் செய்து கொள்ளுமாறு அனுப்பி வைத்தார். இவ்வாறு பல அற்புதமான லீலைகள் மூலம் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் பக்தர்கள் பலரை அக்கல்கோட்டிற்கு இழுத்து வந்து தான் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரம் என்பதை ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நிரூபித்தார். அதேபோல் கானகாப்பூர் மற்றும் நரசோபாவாடி ஆகிய இடங்களில் செய்து கொண்ட பிரார்த்தனைகளை அக்கல்கோட்டில் நினைவூட்டி நிறைவேற்ற செய்தார். ரூபங்கள் வேறாக இருப்பினும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் வெவ்வேறல்ல என்பதை இந்நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.
अनंत कोटि ब्रह्मांड नायक राजाधिराज योगिराज परब्रह्म श्री स्वामी समर्थ महाराज की जय।